தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் மக்கள் பொது சபை ஆகிய இணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலை நிறுத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றன. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று யாழ்ப்பாணத்தில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் அது தொடர்பான முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்த விடயங்கள் தொடர்பாக தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான பல்வேறுபட்ட தீர்மானங்களை நாங்கள் முடிவு செய்வதற்காகவும் அதனை அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடர்வதற்காகவும் கூடி பேச இருக்கின்றோம். ஆகவே இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் சேர்ந்து இந்த முடிவுகளை எடுக்க இருக்கின்றோம். நான் நம்புகின்றேன், இன்னும் எங்களுக்கு 3 வார கால அவகாசம் இருக்கின்றது வேட்புமனுக்கள் தாக்கல் செய்வதற்கு. ஆகவே அந்த மூன்று வார கால அவகாசத்திற்கு முன்பாகவே நாங்கள் மிக விரைவாக எமது வேட்பாளர் யார் என்ற விடயத்தை நாங்கள் பொதுவாக மக்களுக்கு அறிவிப்போம். அது மாத்திரமல்லாமல் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான சகல நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே அந்த காலக்கிரமத்தில் அதற்கான பெயர் விரைவாக அறிவிக்கப்படும்.